I'm Rifna Nijam from Puttalam. நான் படித்தது Puttalam Fathima Balika Mahavidyalaya and N higher studies வந்து L L B graduated, Bachelor of Laws. இப்போ நான் வந்து attorneys reading final year. So நான் எல்எல்பி டிகிரி முடிச்சுட்டு சிம்பிளாக தேர்ட் இயருக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். கம்மிங் அக்டோபர் எனக்கு எக்ஸாம். எங்களோட பிரதர் எப்படின்னா, என்னோட ஃபர்ஸ்ட் பிரதர் இப்போ வந்து சவுதியில் இருக்கார். ஒரு ஒரு பெத்த வாப்பா அவங்களோட புள்ளைக்காக எவ்வளோ செய்வாங்களோ அதை விட நூறு மடங்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவங்க படிக்காத ஒரே ரீசனுக்காக எங்களோட எங்களோட வீட்டில் இருந்த அஞ்சு கேர்ள்ஸையும் படிக்க வச்சாங்க. அவங்க பத்தாம் ஆண்டு கூட செஞ்சுட்டு ஓ லெவல் செய்யலை. ஏன்னா எங்களோட வீட்டில் இருக்க அஞ்சு கேர்ள்ஸையும் படிக்க வைக்கணும், எஜுகேஷனுங்கிறது இம்பார்ட்டன்ட். நான் படுற கஷ்டம் என்னை தங்கச்சி படக்கூடாது, நான் படுற கஷ்டம் என்னை ராத்தா படக்கூடாது இப்படின்னு ஒரு சின்ன ஒரு விஷயத்துக்காக எத்தனை பேருக்கு அப்படி ஒரு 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 நானாவோ இல்லை ஒரு ஐ மீன் அண்ணாவோ ஒரு அக்காவோ கிடைப்பாங்கன்னு சத்தியமாக தெரியல. ஒரு அப்பா அம்மா எப்படி அவங்களோட பிள்ளைக்காக கஷ்டப்படுறாங்களோ அதை விட நூறு மடங்குன்னு சொல்லலாம் அவங்க கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஃபைவ் இயர்ஸில் ஒரு குழந்தை ஒன்று இருக்குது, ஒரு பேபி ஒன்று இருக்குது அவங்களுக்கு. பட் இப்போ வரைக்கும் அந்த பிள்ளையோட கூட அவங்க முழுசாக டூ மந்த் கூட ஸ்பெண்ட் பண்ணதில்லை. ஸோ அவங்க என்னன்னா என்ன என்னத்துக்காக அவங்க சாக்ரிஃபைஸ் பண்ணாங்கன்னா இந்த அஞ்சு பேரும் படிக்கணும், படிக்கிறது எவ்வளோ இம்பார்ட்டன்ட். இப்போ மாஷா அல்லாஹ் கடவுளோட புண்ணியத்தால் அந்த ஃபர்ஸ்ட் சிஸ்டர் வந்து அர்பன் கவுன்சிலில் வந்து கவுன்சில் செக்ஷனில் இருக்காங்க. செகண்ட் சிஸ்டர் நான் தில்லடி ஸ்கூலில் வந்து டீச் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் தேர்ட் சிஸ்டர் கரியாமட்ட ஸ்கூலில் வந்து டீச் பண்ணிட்டு இருக்காங்க. Then I am graduated L L B and few மந்த்ஸில் court practice. So அதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.